Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? அந்த வீடே கொஞ்சம் கலங்கி போயிருந்துச்சு. காரணம், சண்முகம் சார் தான் பொண்ணோட கல்யாணத்துக்காக பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணத்தை வழியில எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாரு. துர்கா சண்முகத்துக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க. பெரியவ கல்யாணம் ஆகி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கா. சின்னவ பவானியோட கல்யாணம் வர தை மாசம். அதுக்கு மாப்பிள்ளை வீட்டில் பாதி பாதி பணம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நகையெல்லாம் வாங்கியாச்சு, பொருளெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ ஒரு மாசம் தானே கல்யாணத்துக்கு இருக்குது, அதுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் அவங்க முன்னாடியே புக் பண்ணணும், அதுக்கு நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டனால பேங்க்ல இருந்த 5 லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு சண்முகம் வரும்போது எங்கேயோ மிஸ் பண்ணிட்டார். யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு, எங்க மிஸ் பண்ணாருன்னு அவருக்கு தெரியல. துர்கா புலம்ப ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு தான் ஒரு வேலையா போனா அந்த வேலையை மட்டும் முடிச்சிட்டு வரணும், அப்படியே கையில எடுத்துக்கிட்டு யாராவது போயிட்டு பழத்தை இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்களா அப்படின்னு துர்கா கத்த ஆரம்பிச்சிட்டா. பவானி, அப்பா ஒருவேளை பழம் வாங்கும்போது எங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டா. இல்லைம்மா, நான் அப்படிலாம் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உடனே திரும்பவும் பவானி, அப்பா நீங்க அந்த பழம்லாம் வாங்கினேன்னீங்களே, அதுக்கு பணம் உங்க பர்ஸ்லேருந்து கொடுத்தீங்களா இல்லைன்னா அந்த பணப்பையிலேருந்து எடுத்து கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டா. எப்படிம்மா நான் அதுலேருந்து எடுத்து கொடுப்பேன், என் பர்ஸ்லேருந்து தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சண்முகம் சார் சொன்னார். துர்காவால் ஆதங்கம் அடங்க முடியல. ராசி இல்லாதவ, ராசி இல்லாதவ, பெரியவளுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, எப்படி நிம்மதியாக எல்லாத்தையும் முடித்தோம், இது பார் தேவையில்லாமல் பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்து நிற்குது இந்த கல்யாணத்தை தொடங்கின நேரத்துலேருந்து அப்படின்னு புலம்பிட்டே கிச்சனுக்கு போயிட்டாங்க. இதை கேட்ட பவானிக்கு அழைய அடக்க முடியல. தன்னை ராசி இல்லாதவன்னு அம்மா சொல்லிட்டாங்களேன்ட்டு ஓடி போய் தன்னோட பெட்ரூம்ல அழுதுட்டு இருந்தா. சண்முகம், துர்கா வாயை கொஞ்சம் அடக்குமா, என்னதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கிற, இரு கொஞ்சம் பொறுமையா இரு, கடவுள் ஒரு நல்ல வழி காட்டுவாரு அப்படின்னு சொன்னார். என்னத்த நல்ல வழி, வந்த பணத்தை இருந்த பணத்தை தொலைச்சிட்டீங்க, இதுல வேற பேசிட்டு இருக்கிறீங்க, நான் பேசி பேசி தான் என் வேதனையை கழிக்கிறேன் அப்படின்னு துர்கா சொல்லிக்கிட்டே கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. சண்முகம் அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு, சார் ஆமாம் சார், நான் தான் சார், எந்த தான் சார், எங்கே சார் வரணும், ஆ சரிங்க சார், இதோ நான் வந்துடுறேன் சார் 10 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சார். துர்காக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக பணம் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வேகமாக ஹால் கூடியாந்தா. பவானியும் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அப்பா கிட்ட வந்தா. அம்மா பணம் கிடைச்சிருச்சாமா அப்படின்னு சண்முகம் தான் மனைவி கிட்டேயும் மகக்கிட்டையும் சொன்னார்.
என்னங்க எப்படி கிடைச்சிச்சான்? அது தெரியல, கொத்தால்சாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனவரை, துர்கா இங்கே பாருங்க, நீங்கள் தனியாலாம் போக தேவையில்ல, ஏய் பவானி மூஞ்ச கழுவிட்டு அப்பா கூட போ அப்படின்னு சொன்னான். துர்கா சொன்னதை கேட்டு பவானியும் முகத்தை கழுவிட்டு அப்பா கூட போனாங்க. அப்பாவும் பொண்ணுமா ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த கொத்தால்சாடியில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அங்கே இன்ஸ்பெக்டரை பார்த்து, சார் நான் தான் சார் சண்முகம் அப்படின்னு சொன்னார். ஆ வாங்க வாங்க உட்காருங்க. என்ன சார் பணத்தை எங்கே விட்டீங்கன்னு கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். சார் அதான் சார் தெரியல, நான் கொஞ்சம் பழம்லாம் வாங்கினேன், அங்கே எங்கன்னா விட்டுட்டேனா இல்லை எங்கே விட்டேன்னு யோசிக்கிறேன், ஞாபகமே வரமாட்டுது சார் அப்படின்னு சண்முகம் சொன்னார். சரி பணத்தை எடுத்துக்கிட்டு எப்படி போனீங்க அப்படின்னு கேட்டார். ஆட்டோவில் சார். அப்போ ஆட்டோவில் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சண்முகத்தோட பையை எடுத்து டேபிள் மேலே வச்சார். சார் இதான் சார் என் பை. அப்படியா, பையில வேற என்னெல்லாம் வச்சிருப்பீங்க அப்படின்னு அவர் கேட்டார். சார் அந்த பையோட ஃப்ரண்ட்டு ஜிப்பில் என்னோட பேங்க் சம்பந்தமானதெல்லாம் இருக்கும், ஆதார் கார்டு எல்லாமே அதில் தான் சார் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்படியா, நல்லதாக போச்சு, நீங்கள் இதுலேயே எல்லாமே வச்சுருந்தனால தான் நாங்கள் உங்களை சுலபமாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, இல்லைன்னா இது கண்டிப்பாக கண்டுபிடிக்க இன்னும் லேட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். எல்லாம் கடவுளோட செயல் சார் அப்படின்னு சண்முகம் தைரியமாக சந்தோஷமாக சொன்னார். சார் இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது யார் சார்னு கேட்டார். இன்ஸ்பெக்டர் சார், இதோ நான் வர சொல்லியிருக்கிறேன், வந்துடுவார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சந்துரு பொறுமையாக எட்டி பார்த்து, சார் வரலாமா அப்படின்னு கேட்டார். வாப்பா வாப்பா அப்படின்னு ஆட்டோக்கார் மரியாதையாக கூப்பிட்டார். காக்கி சட்டை போட்டுட்டு கொஞ்சம் ஏழ்மையாக இருப்பார் போல இருக்கு. கொஞ்சம் ரெண்டு இடத்துல அந்த காக்கி சட்டை கூட கிழிஞ்சிருந்துச்சு. தலை வாரியும் வாராமலும் ஒரு 55 வயசு உள்ள ஒரு மனுஷன் உள்ளே வந்தார். இதை பார்த்தோன்னே சண்முகத்துக்கு, சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்களா அப்படின்னு சீட்லேருந்து எழுந்துச்சிட்டாரு. சந்துரு வெக்கப்பட்டுக்கிட்டே, ஆமாம் சார், நான் தான் என் வண்டியில் இருந்துச்சு பார்த்தேன், நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க போல இருக்குது, அதனால தான் உங்களை வீட்டுக்கிட்ட தேடி வந்தேன், எனக்கு எந்த வீடுன்னு கண்டுபிடிக்க தெரியல, அதனால தான் திரும்ப வந்து ஸ்டேஷன்லேயே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் இவருக்கு ஏதாவது நான் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பேகை திறந்து சில ஆயிரங்களை எடுத்து கொடுத்தார். சந்துரு அதை மறுத்துட்டார். இல்லைங்க, நானும் புள்ள குட்டிக்காரன் தான், எப்படி இருக்கோன்ட்டு எனக்கு தெரியும், நீங்கள் இதை நான் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு எழுதின மொய்யான்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
சொல்லிட்டு, சார் நான் வரேன் சார் அப்படின்ட்டு சந்துரு அங்கேருந்து கிளம்பிட்டார். சண்முகமும் பவானியும் சந்துருக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்னாங்க. இன்ஸ்பெக்டருக்கும் தான். ஆமாங்க, இப்போ பவானியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. கடவுள் தயவுல பணமும் கிடைச்சிருச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் சில காரியங்கள் எப்படி நடக்கும், இது இப்படி நெகட்டிவா ஆயிடுச்சே, எல்லாமே முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு நம்மளும் திகைச்சு போயிருக்கலாம். ஆமாங்க, வேதத்துல ஒரு அழகான வசனம் சொல்லப்பட்டிருக்குது. யோபு 5:9 ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க? உங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை அவர் செய்ய போகிறாருங்க. God bless you all.